உயிரே உறவே தமிழே, வணக்கம். மீனவ சமுதாயத்தையும் மக்கள் நீதி மய்யத்தையும் பிரித்து பார்ப்பது கடினம். கஜா புயல் சமயமாக இருந்தாலும் சரி, குளச்சலாக இருந்தாலும் சரி, இறைமன் துறை அங்கே தேங்காய்பட்டணம் அருகே இதையெல்லாம் பார்வையிட நான் சென்ற பொழுது உள்ளே போக முடியாது என்று போலீஸ்காரர்கள் தடுத்தார்கள். வேணா கைது பண்ணிக்க, நான் அவங்க வாழ்வாதாரத்தை பற்றி விசாரிக்க வந்திருக்கேன், நான் பார்க்கணும், நல்லா செஞ்சுருக்காங்களா கவர்மெண்ட்டுன்னு பார்க்கணும், அதுக்காக நான் நடந்து போவேன், உங்களுக்கு தேவையாக இருந்தால் கைது பண்ணிக்கங்கன்னு பல கிலோமீட்டர்கள் உள்ள நடந்து போய் அங்கே பார்த்தோம், வேலை முடியல என்னங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இவர் இப்படி தான் சினிமாவுக்கு போயிட்டு வரங்க மறுபடியும். சினிமா என் தொழில், இது என் கடமை. அதே மாதிரி மக்கள் நீதி மய்யத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டியது உங்கள் கடமை, அரசியலில் பங்கு எடுக்க வேண்டியது உங்கள் கடமை. தொழில் மீனவர் செய்யும் தொழில்தான், அப்படித்தான் இருக்க வேண்டும். இல்லைன்னா அரசியலுக்கு வர்றவங்கெல்லாம் இருக்கிற வேலையை விட்டுட்டு இங்கே சம்பாரிச்சுக்கலான்னு வந்தாங்கன்னா எந்த பணத்தில் கை வைப்பாங்க யோசிச்சு பாருங்க. என்னுடைய ஆசைப்படி சட்டமன்றத்தில் ஒரு மீனவர் அமர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. எனக்கு உங்களுடைய உணர்வுகள் புரியும், உங்களுடைய வாழ்க்கை முறை தெரியும், உங்களுடைய உணவு பழக்கங்கள் கூட எனக்கு பிடிக்கும். அடிக்கடி சொல்லுவேன், உப்பு காற்று பட்டுக்கிட்டே இருக்கிறதுனாலே நம்ம இவங்களுக்கு விசுவாசம் ஜாஸ்தின்னு சொல்லுவேன். நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் நான் ஞாபகப்படுத்தினால் போதுமானது, நீங்கள் அதை செய்து முடிப்பீர்கள். மறுபடியும் சொல்கிறேன், அரசியல் என்னோட தொழில் இல்லை, என்னுடைய கடமை. சினிமா என்னுடைய தொழில். நான் சினிமாவுக்கு போயிட்டு வருவேன், போகக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு பொறுப்பை எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா போக மாட்டேன்.